வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி ரிஷிவந்தியம் பகுதியில் திரளாக கூடியிருந்த மக்களிடம் பேசிய எழுச்சி உரையில், பண்டைய காலத்தில் ரிஷிகள் தங்கிய வனப்பகுதி என்ற ஆன்மீக சிறப்புமிக்க ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் பேராதரவுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சோழர்கள் மற்றும் விஜயநகர பேரரசர்களின் கலைத்திறனை வெளிக்காட்டும் கோவில்கள், அர்த்தநாரீஸ்வரர் கோயில், ஆதி திருவரங்கம், சோழ பாண்டியபுரம் கல்வெட்டுகள், ஜம்பை கோவில் என வரலாற்று சிறப்புடன் ஆய்வாளர்களின் பயிற்சி பகுதியாக விளங்கி வருது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகும் வாய்ப்பை அளித்த தொகுதி. நமது மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கு. முழுக்க முழுக்க கிராமங்களை மட்டுமே கொண்ட விவசாயம் சார்ந்த பகுதி. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அன்றைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதி அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் தமிழகத்தில் டிஏபி தட்டுப்பாடு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மே மாதம் அன்றைய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் இருபத்தி ஏழாயிரம் டன் டிஏபி உரம் தமிழகத்திற்கு குறைவாக வந்துள்ளது என்றும் இதனால் குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் மத்திய உரத்துறையில் மானியம் வழங்குதல் மற்றும் விலை நிர்ணயம் ஆகியன தொடர்பான விவகாரத்தை பயன்படுத்தி உர நிறுவனங்களுக்கு லாபம் கிட்டுமாறு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக மு க அழகிரி மீது அம்மையார் ஜெயலலிதா குற்றம் சாட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் குறுவை சாகுபடிக்கு தேவையான அளவு உரத்தை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்றும் உரவிலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதா கடிதம் எழுதினார். இவையெல்லாம் முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழக முதல்வர் எழுதிய பல கடிதங்களுக்கான சில சில எடுத்துக்காட்டுகள். ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு உரத்தட்டுப்பாட்டு நிலைமையே இன்று இல்லை என சொல்லலாம். இந்தியாவில் உர உற்பத்தி இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நானூற்றி எண்பத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன்னாக ஒன்பது ஆண்டுகளில் நூறு லட்சம் உர உற்பத்தி அதிகரித்துள்ளது. நமது தேவைக்கு வெளிநாடுகளை எதிர்நோக்கும் நிலைமை இன்று குறைஞ்சிருக்கு. இந்தியாவில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் மானிய விலையில் யூரியா உரம் கிடைக்க மத்திய அரசு கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் செலவிட்ட தொகையாக நான்கு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் இருக்கு. தமிழகத்தில் மானிய விலையில் உரம் வாங்கி பயன்பெற விவசாயிகளின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு.
வெளிச்சத்தை மதிப்பு மூட்டைக்காக ரூபாய் மூவாயிரமாக இருக்கும் நாற்பத்தி ஐந்து கிலோ மூட்டை யூரியா நமது விவசாயிகளுக்கு வெறும் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு நமது மத்திய அரசு வழங்குது. ஒரு ஹெக்டேர் விவசாய நிலத்துக்கு உர மானியமாக நமது மத்திய அரசு செலவிடும் தொகை எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாய். இந்த வருடம் ஜூன் மாதம் பிரணாம் திட்டத்தின் கீழ் அடுத்த மூன்று வருடங்களுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் வரை யூரியாவுக்கு மூன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மானியம் வழங்கிட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. மத்தியில் லஞ்சம் ஊழல் இல்லாத அரசு அமைந்திருப்பதால் அனைத்து நிதியும் பொதுமக்களின் நலத்திட்டங்களுக்கு நேரடியாக செலவிடப்படுது. ஆனால் தமிழகத்தில் குடும்ப ஊழல் ஆட்சி நடைபெறுது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் வாரிசு அரசியல் நடக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களே திமுகவில் பதவிக்கு வர முடியும். இளைஞர்களோ தொண்டர்களோ வாய்ப்பு கிடையாது. தங்கள் குடும்பம் நன்றாக இருக்க தொடர்ந்து ஊழலில் ஈடுபட்டு பொதுமக்களின் நலனை கவனிப்பதே கிடையாது திமுக. ரிஷிவந்தியத்தில் தொழில்சார் பட்டய படிப்புகளுக்கான கல்வி நிறுவனங்கள் இல்லை. விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளும் இல்லை. இத்தனை ஆண்டுகளாக எப்படி முன்னேற்றம் இல்லாமல் இருந்ததோ அப்படியேதான் ஆண்ட கட்சிகள் ரிஷிவந்தியம் தொகுதியை வச்சிருக்காங்க. ரிஷிவந்தியத்தை தாலுகாவாக உயர்த்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதை கூட நிறைவேற்றாமல் தொகுதி ஒரு பக்கம் தாலுகா ஒரு பக்கம் என்று மக்களை அவதிக்குள்ளாக்குறாங்க. மக்கள் போராட்டம் நடத்தியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ரிஷிவந்தியத்தில் நெல் கொள்முதல் நிலையம், மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றில் தடுப்பணை, மணலூர்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவமனையாக தரம் உயர்த்துவது என எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் தொன்னூற்றி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் சொல்றாரு முதலமைச்சர். வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஊழல் மற்றும் குடும்ப அரசியல் நடத்தும் கட்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமிழகத்தில் அரசியல் மாற்றம் உருவாக வேண்டும். பத்து ஆண்டுகளாக தூய்மையான மக்கள் நலப்பணியை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தும் மாண்புமிகு பாரத பிரதமரின் கரங்களை வலுப்படுத்த இம்முறை தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.